Hi friends, welcome to Gomathi food channel. Semiya வச்சு நம்ம upma, பாயாசம், kichadi இந்த மாதிரி செய்வோங்க. இந்த மாதிரி செய்யாமல் ரொம்பவே வித்தியாசமான முறையில் 10 நிமிஷத்தில் சட்டுன்னு ஒரு breakfast recipe தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த recipe பண்ணுறதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. அதுக்கு மிக்சி ஜாரில் காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை எடுத்துக்கோங்க. கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, 3 கிராம்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது இல்லைன்னா நீங்கள் 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சியும் ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்து கூடவே தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து semiya தாளிக்க அடுப்பில் ஒரு வாணலி எடுத்து வச்சுக்கலாங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு லைட்டாக இது போல் வறுத்து விட்டுக்கோங்க. வறுப்பட்டு வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட ஒரு 7-8 முந்திரி சேர்த்துருக்குங்க. முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், இது நீங்கள் சேர்க்காம கூட செய்யலாம். இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. அடுத்ததாக இது கூட நல்லா பழுத்த ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்குங்க. தக்காளி சேர்த்து நல்லா குழைவாக மசிச்சு விட்ட மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா குழைவாக மசிஞ்சு வதங்கி வரட்டும். இது போல் நல்லா மசிச்சு விட்டு வதக்கிக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இது ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இது கூடவே நீங்கள் கேரட், பீன்ஸ் போல் ஏதாவது ஒரு காய் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். காய் இல்லாமல் கூட நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாங்க. நான் வந்து 1/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணி இது வந்து 1.5 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டாலே போதும், சீக்கிரமாகவே நல்லா வெந்துடும். பாருங்கள், இது போல் நல்லா 1.5 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்ததாக இப்போது இதில் நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி விழுது சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வரும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், அதோட கலர் நல்லா மாறி நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது சேமியாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு பேக்கெட் சேமியாவுக்கு 2 டம்ளர்லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு நான் எப்போவுமே தண்ணி சேர்ப்பேங்க. அதாவது 200 கிராம் அளவுள்ள semiya பேக்கெட், சுவை பிராண்டு semiya பேக்கெட் தாங்க எடுத்திருக்கேன். இந்த பிராண்டுக்கு நீங்கள் 2 டம்ளர்லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தீங்கன்னா semiya குழஞ்சி போகாமல் நல்ல உதிரி உதிரியாக கிடைக்குங்க.
நான் மொத்தமாக 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம கொத்தமல்லி அரைக்கும் போது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். மொத்தமாக 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோங்க. இப்போது நல்லா தண்ணி கொதித்து வரட்டும். தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் semiya சேர்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக இருக்கிற மெலிசான semiya தான் நீங்கள் சேர்க்கணும். இதை விட திக்காக வரக்கூடிய நீங்கள் semiya பாயாசம்கெல்லாம் நம்ம சேர்ப்போம் பாருங்கள், அந்த சேமியாவை நீங்கள் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி மெலிசாக இருக்கிற semiya தாங்க எடுத்துக்கணும். மொத்தமாக 200 கிராம் அளவுள்ள இந்த semiya பேக்கெட் ஒரு பேக்கெட் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம மொத்தம் சேமியாவும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா இது போல் கரண்டியால் அமுத்தி விட்டுக்கலாங்க. உள்ளே இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து semiya சேர்த்ததுக்கப்புறம் கேஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா சேமியாவை தண்ணியில் உள்ளே அமுத்தி விட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இப்போ நல்லா கலந்து கொடுங்க. சேமியாவை வச்சு நம்ம எப்போவுமே kichadi, upma, பாயாசம்னு எப்போவுமே இதே மாதிரி தாங்க செய்வோம். ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப வித்தியாசமான முறையில் செஞ்சு பாருங்கள். நைட்டு டின்னருக்கும் காலையில் டிஃபனுக்கும் இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம், சூப்பராக இருக்கும். semiya பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா இழுத்துடுச்சு. இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி இழுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம மூடி போட்டு 5 நிமிஷம் வரைக்கும் இதை சிம்மில் வேக வச்சுக்கலாங்க. இப்போது ஒரு 5 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா சேமியாவை கலந்து கொடுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா வெந்திருக்கும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. உடனே பரிமாறாமல் ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் நீங்கள் சேமியாவை நல்லா கலந்து கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போது இது கூட நீங்கள் தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்லாம், வெறுமனே சாப்பிட்லாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட்டான மசாலா சேமியாவை நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் share பண்ணுங்கள். மறந்துடாமல் Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.